வணக்கம். இது சபரிமலை சீசன். கார்த்திகை 1ஆம் தேதி அப்படின்னா ஐயப்பன் பக்தர்கள்லாம் 1ஆம் தேதியே மாலை போட்டு விரதம் இருந்து 48 நாள் கழித்து தாடியோட நேராக ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. ஏன்னா ஐயப்பன் பாட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் எல்லா வீதிகள்லையும் ஐயப்பன் பாட்டு ஒலிக்கும். பல பேர் யாரை பார்த்தாலும் வணக்க சாமி, நல்லா இருக்கீங்களா சாமி அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, வாங்க கன்னிசாமி அப்படிம்பாங்க. கன்னிசாமின்னா முதல் வருஷம் மாலை போடக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் இப்படி பல பேச்சுக்கள் ஓடும். பெண்களை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரு பாஷை வச்சுருப்பாங்க. இது தொடர்ச்சியாக போகும். இது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, நானும் ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு நேரம் மாலை போட்டிருக்கேன். இப்போ இப்படி ஐயப்பன் கோயிலுக்கு பாடல்கள் ஒலிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு ஐயப்பன் தொடர்பாக ஒரு பாட்டு வந்ததா அப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்கு. என்ன பாட்டு அப்படின்னா, இசைவாணி அப்படிங்கிற ஒரு கானா பாடகி அவங்க பாடினா I am sorry ayyappa அப்படிங்கிற ஒரு பாட்டு.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா?
இந்த பாட்டை வந்துட்டு பல பேர் விமர்சனம் பண்றாங்க. அவங்க விமர்சனம் பண்றதுக்கு என்ன அப்படின்னா, ஏன் பெண்கள் உள்ள வரலாமா, I am sorry ayyappa நாங்க உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்காங்களே, ஐயப்ப பக்தர்கள் மனசை புண்படுத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இந்த இசைவாணி யாரு? இந்த பாட்டு எப்படிப்பட்டது? இப்படி எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இந்த I am sorry ayyappa பாட்டு இருக்கட்டும், முதல்ல ஐயப்பன் யாருங்கிற கேள்வி இருக்குல்ல. நமக்கு எல்லாருக்கும் சொல்லப்படுறது ஐயப்பன். ஐயப்பன் வந்து ஒரு புலி வாகனத்தில் இருந்தவர். இதில் அதாவது சபரிமலையில் உட்கார்ந்துருப்பார். அப்புறம் ஒவ்வொரு இடத்துல நின்றுக்கிட்டு இருப்பார். புலி வாகனத்தில் வர்றது மாதிரி நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம். தன்னுடைய தாயுடைய சித்தி கோபத்தால் புலிப்பால் கொண்டு வர சொல்ல, இந்த கதை தெரியும் பல பேருக்கு. அதனால தைரியமாக புலியில ஏறி புலிப்பால் கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கதை உண்டு. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மோகினியா வந்து இவர் மாற, யாரு திருமால் விஷ்ணு மாற, சிவன் வந்துட்டு அவரோட சேர்ந்து பிறந்தவன், அதனால ஐயப்பன் அப்படின்னு இப்படி ஒரு புராண கதை உண்டு. ஆனா வரலாற்று ரீதியா ஐயப்பன் யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. வரலாற்று ரீதியா ஐயப்பன் யார் அப்படின்னா ஐயனார் தான் ஐயப்பன். இப்போ இதுக்கான சாட்சிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, 2500 வருஷத்துக்கு முன்னாடி மற்கலி கோசாளர் இன்னும் 7 பேர் சேர்ந்து ஆரம்பிச்ச சமயம் தான் ஆசீவகம் அப்படிங்கிறது. மதம் கிடையாது, சமயம். சமயங்கிறது நல்ல தமிழ்ச்சொல். இந்த 7 பேர்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஒருத்தர் பூரண புஷ்கலா காந்தர் அப்படின்னு இருப்பாங்க. பல பேர்ல ஆகாச ஐயனார் இருப்பாங்க. பல பேர்ல இருப்பாங்க. இன்னும் பெருமாள் அப்படிங்கிற பேர்ல இருப்பாங்க. இது தொடர்பாக தனி ஆய்வு இருக்கு. இது பேசினா ஒரு மணி நேரம் பேசலாம். கருப்பர் கண்டிப்பா இருப்பார். இந்த கருப்பருக்கு கிடா வெட்டுவாங்க. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் கொல்லாமை அப்படிங்கிற அந்த தத்துவத்தை ஆரம்பிச்சவங்க யாருன்னா மகாவீரர். அதாவது ஜெயின மதம் அல்லது சமண மதம். மகாவீரரும் மற்கலி கோசாலரும் ஒரு சாலை மாணாக்கர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ மற்கலி கோசாலர் தான் இங்கே, அதுவும் தமிழ்நாட்டுக்காரர்கள் குறிப்பாக அவர் தான் வந்து ஆசீவக மதத்தை ஆரம்பிக்கிறாரு. இதில் நிறையா விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பின்னாடி ஆசீவகம் அப்படிங்கிற மதம் உள்வாங்கி சிரிக்கப்படுது. அந்த வகையில் தான் நீங்கள் அழகர்மலைக்கு போனால் கூட அழகர்மலையில் இருக்கக்கூடிய ஐயனாரைத்தான் பின்னாடி வந்து பெருமாள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கேயும் கருப்பர் இருக்கார், இங்கே 18ஆம் படி கருப்பர் இருக்காரு. நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு அங்கேயே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து ஐயப்பன் இருக்காரு, 18ஆம் படி கருப்பர் இருக்கார். எங்கே ஐயப்பன் இருக்காரோ ஐயனார் இருக்காரோ அங்கே எல்லாம் கருப்பர் இருப்பார். அந்த வகையில் இது கேரளா அப்படிங்கிறதுனால நம்ம ஊர் ஐயனார் அங்கே ஐயப்பனா இருக்கார். இன்னொன்று இருக்குது, இதில் ஆழமாக போனால் எத்தனை பேர் கேட்பீங்கன்னு தெரியல. ஐ அப்படின்னா தமிழில் வந்து வியப்பு அப்படின்னு அர்த்தம். ஐ அப்படின்னா தன்னை விட யார் உயர்வா இருக்கானோ திறமசாலியா இருக்கானோ அவனை பார்த்து ஐன்னு சொல்றவங்க. அந்த ஐ தான் ஐயன் அப்படி தலைவன் அப்படின்னு ஆனது. அப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒருத்தரை ஐ ஐயன் அப்படின்னு தலைவன் சொன்னா அது ஐயனாரைத்தான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஐயனார் தான் அங்க ஐயப்பனா இருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். சரி, சபரிமலையில இவங்க சொல்ற வாதம், இந்த பொண்ணு என்ன பாடியிருக்கு அப்படின்னா, இசைவாணி யார் முதல்ல அப்படின்னா வடசென்னையை சேர்ந்த ஒரு பெண், இந்து மதத்தை சேர்ந்த பெண் தான். அவங்க அப்பா ஒரு இசைக்கலைஞர். அவங்க அப்பா இசையில கொண்ட நாட்டத்தால் அந்த பொண்ணுக்கு பேரு இசைவாணி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. இப்போ இந்த இசைவாணிக்கு ஒரு பக்கம் மார்கழி மக்கள் இசை அப்படிங்கிற பேர்ல நம்ம பா ரஞ்சித்து நிகழ்வு நடத்திக்கிட்டு இருக்காரு மார்கழி மாசம் மாசம். அதுல வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து பல பேர் வர முடியாத பல பேரை மேடை ஏற்றிருக்காரு. அப்படி வந்தவங்கள ஒருத்தவங்க தான் நம்ம இசைவாணி. இசைவாணி பல பாடல்கள் பாடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இசைவாணி பாடின இந்த பாட்டு இப்போதைக்கு வைரல் ஆயிருக்கு. சரி, இது இப்போ உள்ள பாட்டா அப்படின்னா 4 வருஷமா இசைவாணி பாடிக்கிட்டு இருக்காங்க இந்த பாட்டை. I am sorry ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, எதுக்கு இப்போ கிளப்புறாங்க அப்படின்னா, அதுதான் பெண்கள் உள்ள வரலாமா, மற்ற ஐயப்பன் கோயிலுக்குள்ள போகலாம்னு சொல்றோமே, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள்ள தான் போகக்கூடாதுன்னு சொல்றோம். நீங்க பம்பை போகலாம், அதே மாதிரி இது எரிமேலிக்கு போகலாம், இப்படி பல கோயிலில் போகலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகலாம், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு தானே சொல்கிறோம் அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பெண்களை பேச விட்டுருக்காங்க, நீ மன்னிப்பு கேளு அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் மாலையை போட்டுக்கிட்டு பேச விட்டுருக்காங்க. இந்த மாதிரி யாரையாவது பேச விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பாட்டை எத்தனை பேர் முழுசாக கேட்டாங்க அப்படின்னு தெரியல. இந்த பாட்டு சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் ஐயப்பா அப்படிங்கிற ஒரு சொல்ல தவிர வேற ஐயப்பனை பற்றின எந்த ஒரு சொல்லும் அதுக்குள்ள கிடையாது. இந்த பாட்டு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் முழுக்க என்ன அப்படின்னா, இது ஒரு பிரச்சார பாடல், அதை அப்படித்தான் எடுத்துக்கணும். ஒரு பெண்ணுரிமை தொடர்பான பிரச்சார பாடல். அந்த பாட்டில் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கிறது என்ன படிக்கணும் அப்படின்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், எந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
ஜீன்ஸ் பேண்டா புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன்.
நர்ஸான டாக்டரான்னு தான்.
சமையலறைக்கு பக்கத்தில் என்னுடைய வானம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? காலங்காலமாக சமையலுக்குள்ளே என்னை போட்டீங்க, ஆனால் பக்கத்தில் வானம் ஒன்று இருக்கு, நான் அதை பார்க்குறேன். கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமாங்கன்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் திணிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு முழுக்க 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 சொல்லுது. ஆனால் இவங்க வசதியாக I am sorry ஐயப்பான்ன உடனே முழுக்க முழுக்க ஐயப்பனை தான் போட்டு இவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு இன்னொன்று எடுத்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, இயேசு தொடர்பான ஒரு பாட்டு அந்த பொண்ணு பாடியிருக்காங்க, அதனால இந்த பாட்டையும் அந்த பாட்டையும் முடிச்சு போட்டு பேசுகிறாங்க. அவங்க இயேசு தொடர்பாக பாடியிருக்கிறத வந்து ஒரு பாடகி அப்படிங்கிறப்ப சம்பளம் கொடுத்தா இயேசு தொடர்பாக பாடுவாங்க. இது வந்து அவங்களுடைய மனசு தொடர்பான பாட்டு. இது இன்னும் சொல்ல போனால் இது முழுக்க முழுக்க பெண் விடுதலை தொடர்பான ஒரு பாட்டு. இந்த பாட்டை அறகுறையா பாட்டை கேட்டுக்கிட்டு அது குறித்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அம்சம் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் ஏன் போகக்கூடாது அப்படிங்கிற கருத்து இருக்கு இல்லையா? இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற கருத்து இருக்கு. ஏன் பிரத்யேகமாக சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் பெண்கள் போகக்கூடாது? ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஐயனார் அப்படிங்கிற அந்த மனிதர் அவர் பின்னாடி கடவுளாக்கப்பட்டவர். அந்த ஐயனார் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, இங்கே இருந்த பல மூட நம்பிக்கைகளை உடைச்சிருக்கார். அப்படி ஐயனார் மூட நம்பிக்கைகளை உடைக்கும் போது ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் ஏன் பிரத்யேகமாக பெண்கள் போகக்கூடாது, அதுலேயும் குறிப்பாக வந்து மாதவிடாய் ஆகக்கூடிய பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு இப்போ வரைக்கும் இதுக்கு பெண்கள் பெரும்பாலும் போறதில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன் போகக்கூடாது அப்படின்னா, பொதுவாக உளவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது, நல்ல வழி நிறையா அமைச்சிட்டாங்க, போகிறதுக்கு எளிமையாக இருக்குது. முன்னாடி சபரிமலைக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரொம்ப சிரமமான காரியம். அதனால தான் வந்து திரும்பி வந்தால் தான் உண்டு அப்படிங்கிறதுக்காக தான் வாய்க்கரிசி போட்டே அனுப்புவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு. அப்போ பெண்கள் வந்துட்டு இந்த உடல் உபாதைகளோட, அதுவும் இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, ஒருவேளை இந்த மாதவிடாய் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறப்ப இயல்பாகவே பெண்களுக்கு உடல் ரீதியான சோர்வு நிறையா வரும், அங்கே நடக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு நிறையா அந்த பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க கோயிலுக்கு போய் அதில் வந்து இதய பிரச்சனை வந்து இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இவ்வளவு பிரச்சனைகளோட இருக்கும்போது இன்னைக்கே எப்படி அப்படின்னா, ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி இது ரொம்ப சிரமமான காரியம் அப்படிங்கிறதுனால தான் பெண்களை தவிர்த்திருக்கணும். ஒரு விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அடுத்த தலைமுறைக்கு அது சொல்லப்படாமல் அது சடங்காக மாறிடும். அந்த சடங்கு தான் பின்னாடி மூட நம்பிக்கையாக மாறுறது அப்படிங்கிறதான் யதார்த்தம். அந்த வகையில் அந்த பொண்ணு பாடினது அப்படிங்கிறது அது பெண் விடுதலை தொடர்பான பாட்டு. இதை போயிட்டு வேலையில்லாத பல ஆளுக வெட்டித்தனமாக பேசுறது அப்படிங்கிறது தேவையில்லாத வேலை. அதை மற்றபடி ஐயப்பன் பாட்டை இன்னொரு வகையில் நம்ம பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.